அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம வந்து ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு சூப்பரான சைட் வந்து பார்க்க போறோம். அந்த சைட்டை பத்தி ஃபுல்லா வந்து பார்ப்போம். இந்த சைட் நம்ம Dindigul to நத்தம் ரோட்ல மேட்டுக்கடை அப்படின்ற ஒரு பஸ் ஸ்டாப் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்ல இருந்து கரெக்டா ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்கும். இந்த சைட்டை ஒட்டின மாதிரி நீங்க வீடுகள் பார்க்கலாம், எவ்வளவு வீடுகள் அமைஞ்சிருக்குன்னு. கடைகள் வந்து நிறைய வந்து கடைகள் இருக்கு. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு கம்மியான பட்ஜெட்ல சைட் பாக்குறீங்க அப்படின்னா சூப்பரா இருக்கும். இதோட பிரைஸ் வந்து ஒரு 700 ரூபா 800 ரூபா அந்த மாதிரிலாம் கிடையாது. வெறும் 470 ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வந்து பாருங்க, மெயின் ரோட்ல இருந்து ஒரு 100 மீட்டர்ல இருக்க சைட்டு ஸ்கொயர் ஃபீட்டே வந்து 470 ரூபா. இதுல வந்து பத்திரப்பதிவு வந்து நம்மளே வந்து ஆஃபரா ஃப்ரீயா வந்து பத்திரப்பதிவு வந்து பண்ணித்தரோம். பஸ் ஸ்டாப் ஒட்டின மாதிரி கம்மியான விலையில சைட் தேடுறீங்க அப்படின்னா கண்ணை மூடிட்டு வந்து இந்த ப்ராஜெக்டை வந்து இது பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒர்த்தான ப்ராஜெக்ட். இதுல இருக்க பூமி பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சுத்தமான செம்மண் பூமி. உங்களுக்கு மேலாப்லேயே வந்து சட்டு வந்து கிடைக்கும். நம்ம சைட்ல வந்து என்ட்ரன்ஸ்ல போர் போட்டிருப்பாங்க. தண்ணி வந்து எவ்வளோ அடி ஆழத்துல வந்து குறைஞ்சடி ஆழத்துலேயே நல்லா தண்ணி உங்களுக்கு இது இருக்கும். சைட்டு முழுக்கமே உங்களுக்கு solar street light, tar road facilities இருக்கும். DTCP மற்றும் RERA அப்ரூவ்டு வந்து வரும். Directorate of Town and Country Planning, Real Estate of Regulation Authority ரெண்டு அப்ரூவ்டுமே உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். இந்த சைட்டை பார்க்கறதுக்கு சப்போஸ் நீங்க திண்டுக்கல்ல இருக்கீங்க, நீங்க அந்த சைட்டை வந்து நீங்க கூட்டி போய் காமிப்பீங்களா அப்படின்னா 200% வந்து சைட்டை வந்து கூட்டி போய் காமிப்போம். சைட்டை நீங்க உங்களுக்கு பிடிச்ச சைட்டை வந்து நீங்க இது பண்ணிக்கலாம். நல்ல சிறுமலை அடிவாரத்துல ஒரு சூப்பரான லேஅவுட்ல கம்மியான பிரைஸ்ல உங்களுக்கு வந்து ஒரு சைட் வேணும் அப்படின்னா இதுல இருக்கும். மினிமமா எவ்வளவு ஸ்கொயர் ஃபீட் சார் தருவீங்க அப்படின்னா மினிமமா 600 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து மேக்ஸிமம் வந்து எவ்வளவு வேணா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 4000 5000 மினிமம் ஸ்கொயர் ஃபீட் எங்கள்கிட்ட இருந்து 600 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்க எவ்வளவு வேணா வாங்கிக்கலாம். நன்றி.